வணக்கம். நம்ம rahu ketu பெயர்ச்சி பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு மே பதினெட்டாம் தேதி rahu ketu பெயர்ச்சி மாலை சரியாக ஐந்து மணி அளவிலே நடைபெற இருக்கிறது. எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. ராகு இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னா மீன ராசிக்குள்ளே இருக்கார். அவர் தன்னுடைய பயணத்தை மே பதினெட்டாம் தேதி முடித்து கொண்டு கும்பத்துக்குள்ளே நுழைகிறார். கேது வந்து கன்னி ராசியில் இருக்கார். கன்னிலிருந்து அப்படியே ரிவேஸாக உங்களுக்கு சிம்மத்துக்குள்ளே போகிறார். எப்பவுமே rahu ketu வந்து உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் தான் சுற்றும், கிளாக் வைஸ் சுத்தாது. எல்லாமே கிளாக் வைஸ் சுற்றிட்டு இருந்ததுன்னா rahu ketu மட்டும் ஆன்டி கிளாக்ல சுற்றுவாங்க. அதான் அவங்களுடைய நேச்சர். ஏன்னா இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம் அவங்களுக்கு பேர். இந்த rahu ketu பெயர்ச்சி உலக அளவிலையும் சரி, தனி மனித வாழ்விலையும் சரி நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தும், நன்மைகளையும் செய்யும். ராகு கேதுவே அப்படின்றது பார்த்தீங்கன்னா நடக்காததை நடத்துவார், நல்லா நடத்திட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணுவார், திருப்பி போடுறது அவரோட வேலை. அப்படிப்பட்ட rahu ketu பெயர்ச்சி உலகம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இப்போ சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு, அடுத்து ரா குரு பெயர்ச்சி பேசியிருக்கிறோம், இப்போ rahu ketu பெயர்ச்சியை தொட்டு பேசிட்டு இருக்கோம். இந்த rahu ketu அப்படிங்கிறது சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் மாய கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா மாய கிரகங்கள்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு டாட், ஒரு புள்ளி, ஒரு வடிவம் இல்லாத அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவும் கேதுவும். இந்த rahu ketu பெயர்ச்சி ஒரு தனி மனித வாழ்வில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னா, சில நேரங்கள்ல புரட்டி போட்டு போயிடும், சில நேரங்கள்ல ஜாக்பேட்டை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் ராகு கேதுவோட வேலை. குறிப்பா ராகு வந்து ஒரு மாய மந்திரக்காரன். அவன் ஒரு மனிதனுடைய வாழ்விலே நிறைய மாறுதல்களையும் பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தும் வளர்ச்சி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றும் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய வல்லமையும் ராகுவுக்கு தெரியும். அதே சமயத்தில் மாய வலையில் வீழ்த்தி ஒரு மனிதனை அட்ரஸ் இல்லாமல் செஞ்சு அவமானப்படுத்தி மூளையில முடக்கி உட்கார வைக்கிறது ராகு தான். அப்ப rahu ketu பயிற்சியில ராகுவுக்கு கொஞ்சம் பங்களிப்பு அதிகமே. கேது கூட ஒரு ஒரு விரக்தி மனப்பான்மையோட சைலண்ட் ஆயிடுவார். ஆனா ராகு அப்படி இல்லை. எப்படி ஒரு சர்ப்பத்தை ஒரு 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 சர்ப்பம் வந்து எப்படி படம் எடுத்து ஆடுதோ, கோபம் வந்தாலும் ஒரு ஆட்டம் போடும், ஆனந்த நிலையிலும் ஆட்டம் போடும். இந்த ராகு கேதுவுக்கு இது பொருந்தும். அப்படிப்பட்ட ராகு கேதுவோட பயிற்சியை மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
பொதுவாகவே ராகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம், எதை எடுத்தாலும் பிரம்மாண்டம், சிம்பிளா செய்யறதுக்கு அது மனசே வராது. கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கிறது, போதும்பா அப்படின்னு இருக்கிறத சுருக்கி ஞானத்தோட பற்றற்று வாழ்ற வாழ்க்கை கேது. ராகு நேச்சரா அப்படி பதினெட்டு வருஷம் அவருக்கு தசை, கேதுவுக்கு வெறும் ஏழு வருஷம் தான். ஆனா பதினெட்டு வருஷம் ராகு விட ஏழு வருட கேது திசை கொடுமையா இருக்கும். நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு அது போராட்டத்தை கொடுத்துருக்கு. அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி கோச்சாரத்துல வரும்போது உங்க ஜனன ஜாதகத்துல அந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிற எந்த ராசி கட்டத்துக்குள்ள வருதோ அங்க உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கு, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவா பார்க்கணும். இது வந்து நான் சொல்றது எல்லா ராசிக்கும் பொது பலன் தான். இது உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நீங்க இந்த ராசிக்காரங்க இருக்கீங்கன்னா இது பொதுவான பலன். உங்களுக்கான பலன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு சரியான முறையில பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ரிக்வஸ்ட் இந்த விஷயம் சொல்ல போறேன். எப்படி அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக அப்ரோச் பண்றீங்க. என்னுடைய அலுவலகத்துல காலையில பதினோரு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கு மேல கண்டிப்பா முடியாதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வேற வேலைகள் நிறைய இருக்கிறது. சரியா? அதே போல நீங்க என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. நான் கண்டிப்பா பெரிய ஜோதிடர் ஆஹா அப்படியெல்லாம் இல்லை, நானும் ஒரு எளிமையான நார்மலான ஒரு ஜோதிடர் தான். நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க ஒரு ஆயிரம் பேர் கூ கூப்பிடுறீங்க அப்படின்னா பார்க்கறது நான் ஒரு ஆள் தான். அப்ப எல்லாத்துக்குமே பார்த்துட்டு வர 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 சில மாதங்கள் கூட ஆகுது, காலம் எடுக்கிறதுக்கு. சில நாட்கள் சில மாதங்கள் கூட டைம் எடுத்துக்கும். வெயிட் பண்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பா வெயிட் பண்ணி நான் கண்டிப்பா நல்லபடியா பார்த்து தரேங்க. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படின்னா தயவு செய்து எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுடைய அவசர சூழ்நிலைக்கு உங்க தெரிஞ்ச ஜோதிடர், குடும்ப ஜோதிடர் அல்லது முக்கியமான நண்பர்கள் யாராவது ஜோதிடராக இருக்காங்க, யாராவது கிட்ட நீங்க பார்த்து உங்க பலனை தெரிஞ்சு சிறப்பாக வாழணும்னு சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா ரொம்ப காலம் வெயிட் பண்ணிட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான டிசிஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். வெளியில கூட நீங்க அர்ஜென்ட்டா யாராவது உடனடியாக பார்த்து தருகின்ற நபர்களாக இருந்தால் கண்டிப்பா பார்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அதே போல இந்த ராகுகேது பயிற்சியில உங்க சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு தான் நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு எனக்கு நான் இந்த ராசி எனக்கு இந்த பிரச்சனை இல்லையே இருக்கே அப்படின்னு நீங்க குழம்பவே வேண்டாம். அதோட உங்க ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு நல்லது கெட்டது எதுங்கிறது புரிய வரும். ஏன்னா ராகுங்கிறது வந்து சனி வீட்டுக்குள்ள நுழையிறாரு இப்போ, கேதுங்கிறது சூரியனோட வீட்டுக்குள்ள நுழையுது. எப்பவுமே சனினாலே உங்களுக்கு இரும்பு தொழிற்சாலைகள் அப்படிங்கிறதா உங்களுக்கு தெரியும். அந்த ராகு உள்ள வர்றாரு. நிறைய தொழில் புரட்சி மாற்றங்கள் எல்லாம் இப்ப நடைபெறும் பாருங்க. இப்ப பாருங்க, ராகு சனி எல்லாம் ஒண்ணு சேர்ந்த உடனேயே நிலநடுக்கங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம், எவ்வளவு பெரிய சேதமெல்லாம் ஆச்சுன்னு. அப்படி ஒரு யுத்தத்தை ஒரு சேதத்தை கொடுக்கக்கூடியதுல இவர்கள் வல்லவர்கள். அதே போல நிறைய பொருளாதார வளர்ச்சி, முன்னேற்றம், புதிய புதிய திட்டங்களை தீட்டி நாட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற வளர்ச்சியும் ராகு தான் கொடுப்பாரு. இது எல்லாமே அந்த பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸுங்க. இதை நம்ம பார்த்தா ரசிச்சு அருமையா இருக்கும். அதே போல ஒருத்தருக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா இருக்கு, அந்த rahu ketu உங்க ஜாதகப்படி எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு கவனமா பயணிச்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி. அதுக்கு தகுந்த சில கோயில் வழிபாடுகள், பரிகாரங்கள், ரெமெடிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம் இருக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த rahu ketu பயிற்சியை ராசிகளுக்கு நான் பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நிச்சயமாக அந்த rahu ketu பயிற்சியில் ஒரு புரிதல் ஏற்படும். அதை வைத்து உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்தை நீங்கள் தொடங்கலாம். rahu ketu பயிற்சியை தீவிரமாகவும் விரிவாகவும் எளிமையாகவும் அழகாகவும் பார்த்துட்டு வரோம். அப்படி rahu ketu ஒரு மனிதனுடைய மாய வலைன்னு சொல்லலாம். ஒரு மனிதனை நன்றாக இருப்பவரை கெடுப்பதும், கெட்டு ஐயோ இனி என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பவர்களை நல்ல நிலையில் உயர்த்துவதும் ராகு கேதுவிற்கு கைவந்த கலை. அப்படி இப்ப நம்ம பார்க்க இருக்கிற ராசி மகரம். கடந்த ஏழரை ஆண்டுகளாக காலமாக ஏழரை சனியால் கடுமையாக பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்வா சாவா என்று வாழ்ந்து கொண்டிருந்த magaram rasi அன்பர்களுக்கு ஏழரை சனி இப்பதான் விடுபட்டிருக்கு. குருவும் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. rahu ketu வந்து குடும்பம், பொருளாதாரம், தனம், கல்வி அப்படிங்கிற இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு ராகு, எட்டாம் இடத்துக்கு உங்களுக்கு கேது வர்றாரு. இது நல்ல பயிற்சியா சார் அப்படின்னா, ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இதுவரைக்கும் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த ராகுவும் ஒன்பதாம் இடத்துல இருந்த கேதுவும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வர்றது நல்ல இடம் இல்லை. ராகு கேதுக்கு ஒரு சிறப்பான இடம் இல்லை. ஆனா அதுலதான் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எப்படி தெரியுங்களா? குரு கடந்த வருகின்ற ஒரு வருடத்திற்கு அந்த ராகுவை பார்ப்பார். பெரிய ஒரு நெருக்கடி வர்றத ஒரு எழுபது சதவீதம் குறைப்பார். அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது பணம், நீங்க வாங்குறது, உங்களுக்கு வர்ற பணம், இல்ல நீங்க யாருக்காவது கொடுக்கறது, புதிய வரவு இரண்டாம் இடம். ஒரு இடம் வாங்குறோம், வீடு வாங்குறோம், இல்ல ஒரு குழந்தையே நமக்கு உருவாகுது, இதெல்லாம் புதிய வரவு. எட்டாம் இடம் என்பது நஷ்டம், சேதாரம், அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை. இது எல்லாமே உங்களுக்கு சூழ்ந்து, மேகங்கள் சூழ்ந்து நிக்கிற மாதிரி இந்த rahu ketu உங்களை சூழ்ந்து நிக்குது. இப்போ இதுக்கு பயப்பட தேவையில்லை. புதுசா ஏதாவது பெரிய முயற்சிகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் போடாம இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஒண்ணும் பண்ணாது. பரிகாரம் தான், இருக்கிறத நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க. இல்லைன்னா காசு, பணம், பொருளாதாரம்னு எதையாவது கொண்டு போய் மாய வலையை விரிச்சிடும். உங்க பேச்சு தப்பா பேச ஆரம்பிச்சிடும். யாராவது கிட்ட அப்ரோச் பண்ணும்போது தப்பா பண்ணிடுவீங்க, பேச தெரியாம பேசிடுவீங்க. ஏன்னா ரெண்டுல வாக்குஸ்தானத்துல ராகு, பேச்சுங்கிற இடத்துல ராகு. இதுல பிளஸ் என்ன தெரியுமா சார், என் குழந்தைக்கு நாலு வயசு ஆச்சு, இப்ப வரைக்கும் பேச்சே வரல சார்னா இப்ப பேச ஆரம்பிக்கும், அது ஒரு பிளஸ். சார் நிறைய நான் அவமானப்பட்டுட்டேன் வாழ்க்கையில, துன்பத்தை தாண்டி நான் எதையுமே நான் பார்க்கல சார்னா அந்த துன்பங்கள் இப்ப தூள் தூளாகும், அதுவும் நடக்கும். கெட்டதை மட்டுமே இந்த ராகு செய்யாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார். அப்ப ரெண்டாம் இடத்துக்கு நான் ரொம்ப காலமா எனக்கு ஒரு பணம் வரணும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், இப்ப வருமானா வரும்.
நான் கொஞ்சம் கடனெல்லாம் அடைச்சு ரிலாக்ஸ் ஆகணும்னு தோணுது சார்னா தோணும். உங்க உயில் சொத்து, உங்க பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்துல பிரச்சனைகள் இருக்கு சார், சரியாகுமான ஆகும். இப்படி நன்மையும் தீமையும் கலந்து கலந்தே தான் அந்த rahu ketu பயிற்சி கொண்டு போகும். அதுல உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப விசேஷமான அமைப்பா பார்க்கப்படுது இந்த ராகு. அப்ப ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்க பேச்சுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களால முடியும்னா மட்டும் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாது, பிரச்சனை பண்ணி விட்டுரும், போராட்டத்தை கொடுத்துரும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு முழிக்காதீங்க, தவிக்காதீங்க. உங்க ஜாதக கட்ட அமைப்பு, உங்க கட்டம் பன்னெண்டு கட்டம் ஒன்பது கிரகம், உங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்றதை தயவு செஞ்சு செக் பண்ணிக்கங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீங்க எங்கிட்ட தான் பார்க்கணுங்கிறது இல்லை. நீங்க இன்னும் வெளியில உங்க நண்பர்கள், குடும்ப ஜோதிடர்கள்ட்ட தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. அதனால எந்த தப்பும் இல்லை, பார்த்து தெளிவுபடுத்திக்கிங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமும் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே ஏழரை வருஷம் உங்களை துவைச்சு காய போட்டுருச்சுங்க. அடினா இன்னும் அடி இல்லை, அவ்வளவு நெருக்கடி, போராட்டம், பிரச்சனை. என்ன பண்ண முடியும்? ஏழரை சனின்னா சொல்லுவாங்க சார், மகர ராசி என் சொந்த ராசி சனி பகவானுக்கு, அவர் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டாரு, ஒண்ணுமே செய்யல, அதுதான் பிரச்சனை. ஏதாவது செஞ்சிருந்தா தானே நீங்க டெவலப் ஆயிருப்பீங்க. அப்போ எவ்வளவு சிக்கல் இருக்கு பாருங்க. சனி விலகிடுச்சு, மூணாம் இடத்துக்கு போயிருச்சு, உபஜயஸ்தானத்துக்கு போயிட்டார். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு தொல்லை பண்ணாலும் உங்களுக்கு சனீஸ்வரன் மூணாம் இடத்துக்கு போனது வெற்றி. உங்களோட இடம், நிலம், வீடு, டாக்குமெண்ட், வம்பு வழக்குன்னு பிரச்சனை இருந்தா உங்க இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனை தீரும். ஒரு சொத்து விற்கிறதுக்காக நான் ரொம்ப காலமா முயற்சி பண்றேன், அதுல தடை பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட் இஷ்யூஸ் இருக்கு, பத்திரம் தொடர்பான பிரச்சனையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அது இப்ப முடிவுக்கு வரும். அதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் சூப்பரா இருக்கு, பயந்துக்கவே வேண்டாம், கொஞ்சம் நல்லபடியா இருக்கும். அதே போல உங்களுக்கு நேரா எட்டாம் இடத்துக்கு ராகு பார்வை இருக்கு. அப்போ உங்க குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அவமானங்கள் வராம நீங்க கண்டிப்பா பார்த்துக்கணும். உங்க அம்மாவுக்கு சர்ஜரி, கீழே மேல விழுகிறது, டிஸ்டர்ப் வர்றது பார்க்க கவனமா இருக்கணும். தாயார் இருந்தாங்கன்னா. இந்த வெளிநாடு போறேன், வெளிமாநிலம் போறேன், பணம் கட்டுறேன் அப்படின்னா பணம் கட்டும்போது ஜாக்கிரதையா கட்டுங்க. நான் வெளிநாட்டுல வேலை வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், இல்ல படிப்புக்கு ஏதாவது பண்ணித்தரேன்னு சொல்லி ஏதாவது ஏஜென்ட் கிட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதே போல நான் அரசு பணிக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், ஏதாவது நம்ம இது பண்ணி பண்ணிக்கலாமா அப்படின்னா அந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா மூவ் பண்ணுங்க. ஏதாவது ஏமாந்து நம்பி ஏமாந்துடாதீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், உங்க பேச்சு, உங்களுக்கு வர்ற வருமானம், அடிப்படை கல்வி, குழந்தைங்க பத்தாவது எட்டாவது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறது ரெண்டாம் இடம் தான். நல்லா படிச்சுட்டு இருந்தா படிப்பு கொஞ்சம் டேஞ்சர் பண்ணுவார் ராகு.
கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவச்சொல், அசிங்கம், அவமானம், வயசு பையங்க வயசு பொண்ணுங்க, டீனேஜ், அவங்க பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிக்கிற பொண்ணுங்க, லவ் வந்துருச்சு சார், அவமானப்பட்டுட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ரொம்ப காயப்பட்டுட்டேன், கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எனக்கு சரியில்லை, ஏதாவது ஒரு தலைவலியை ராகு கொடுக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல போயிட்டு இருக்கு ராகு. ஏன் இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு இருக்கிறீங்க, கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கே யுத்தம் நடக்கும், வாக்குவாதம் நடக்கும், பிரச்சனைகளை கொண்டு வந்து தள்ளும் போட்டு உங்களை என்னடா என்ன செய்தின்னு கேட்கும். அவ்வளவு கஷ்டங்களையும் சிரமங்களையும் அது கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நிதானமா நடந்துக்கணும். வாயை புடுங்கும், நாக்க விட்டு இழுக்கும், பேசு, ஏன் சும்மா இருக்க, பேசி ஏதாவது ஃபோர்ஸ் சண்டை சண்டை போடுன்னு சொல்லி குடும்பத்துக்குள்ளேயே உங்களை டியூன் பண்ணும், ஃபைன் டியூன் பண்ணும். போய் ஏதாவது பேசி வாக்குவாதம் ஆயிருச்சுன்னா பிரிவினை தான். ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணி இழுத்து பிரிச்சு கூட்டு போயிடும். அப்புறம் நீ வேண்டாம் நான் வேண்டாங்கிற அளவுக்கு போயிடும். அதெல்லாம் இல்லாம ஏழரை தான் முடிஞ்சிருச்சே, இனியாவும் நிம்மதியா இருக்கலாங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட ராகுங்கிறதும் கேதுங்கிறதும் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இல்லை. நீங்க கவனமா இருக்கணும், கண்டிப்பா பார்த்து தான் இருக்கணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா உங்களை தொல்லை பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா மகரம் பெருமாள், பாம்பு மேல் படுத்திருக்கின்ற பெருமாள் வழிபாடு, ரங்கநாதர், சயன கோல பெருமாள், மனித முகம் இல்லாத பெருமாள் நரசிம்மர், வாளுள்ள மனித முகம் இல்லாத தெய்வ வழிபாடு நரசிம்மர், ஆஞ்சநேயர், இவங்களெல்லாம் கெட்டியே பிடிச்சுக்கோங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்துல போய் உட்கார்ந்துருங்க. உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, ரெண்டு நெய் விளக்கு போடுங்க. முடிஞ்சா ஆஞ்சநேயருடைய நரசிம்மருடைய மூல மந்திரங்கள் தெரிஞ்சதுன்னா ஒரு ஐம்பத்தி நாலு முறை படிங்க. டெய்லியுமே படிக்கலாம். இந்த ஆஞ்சநேயர், பைரவர், ருத்ர மந்திரம், மூல மந்திரம் எல்லாம் படிச்சீங்கன்னா அன்னைக்கு நீங்க நான்வெஜ் தொடவே கூடாது. சரி படிச்சுட்டுமே நம்ம மத்தியானம் சாப்பிடலாம் வேணா, பாராயணம் பண்ணி பிரயோஜனமே இல்லை, மைனஸ் ஆயிரும். அதனால இந்த காலகட்டத்துல கொடுக்கல் வாங்கல், பேச்சு, புது கல்யாணம் பேசுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இடம் வாங்குறது, இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட், இதுல எல்லாமே கொஞ்சம் ஃபர்தரா ஜாக்கிரதையா இருந்து மூவ் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களை ஏதாவது ஒரு ரூபத்துல அது தொல்லை கொடுத்துரும், டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். அப்ப ராகுகேது பயிற்சியில நீங்க எல்லாருமே இந்த மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானமா தொழிலை வந்து விரிவுபடுத்தும் போது உங்க சுய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணிட்டு, ரெண்டாம் இடத்துக்கு ராகு வருது. அது மட்டும் இல்ல, அந்த ரெண்டுல ராகு எட்டுல கேது வருது இல்லைங்களா, அந்த கிரகத்து அது அந்த ராகு கேது உங்க ஜனன ஜாதகத்துல எந்த கிரகத்தின் மேல பயணம் பண்ணுதுங்கிறதையும் நீங்க ஒரு செக் பண்ணிக்கணும். அப்பதான் ஒரு ஐடியா, கிளியர் ஐடியா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ வாழ்க வளர்க, உங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். ஆஹ் மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய சோதனை காலங்களை கடந்து இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கீங்க. இனியும் வரும் காலம் ரிலாக்ஸ் கிடைக்கணும்னு சொல்லி நான் வணங்குற அன்னை வாராகியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.